ஏ வாப்பா இங்க. இந்த நிகழ்வை வைப்பார். அனைத்து பெ- தாய்மார்களும் பெரியோர்களும் இருந்து இனிப்பும்
நம்மை எல்லாம் தலை நிமிர செய்த மகத்தான தலைவர், தியாக தலைவர், அன்பு தலைவர், மக்கள் போராளி, மக்கள் போராளி, தியாக தலைவர், பாசத்திற்கும் மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை வாழ்த்தி வணங்கி, அண்ணன் என்றென்றும் நூறாண்டு காலம் பல்லாண்டு காலம் ஆ, பல்லாண்டு காலம் இறைவனோட ஆசீர்வாதத்தோடு வாழ வேண்டும். அண்ணன் அண்ணன் அவர்களின் கனவுகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று இந்த ஒசூர் சட்டமன்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இந்த பிறந்தநாள் நிகழ்வில் இறைவனிடம் வேண்டிக் கொண்டு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்பான பிறந்த நாள் சிறப்பான பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள ஒசூர் மாநகராட்சியின் பகுதி செயலரும் ஒசூர் மாநகராட்சியின் துணை மேயருமான அண்ணன் மரியாதைக்குரிய துணை மேயர் ஆனந்தையா அவர்களே மற்றும் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் ஒசூர் சட்டமன்ற தொகுதியின் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் அனைவரும் வருக வருக என வரவேற்று அமர்ந்திருக்கும் ஒசூரின் நகர ஒசூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நகர செயலாளர் அண்ணன் ஜி பி கிருஷ்ணன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வ- வருகை தந்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தோழர்கள் அண்ணன் நாமூர் ராஜகோபால் அவர்களே, அண்ணன் சோ வினோத்குமார் அவர்களே, அண்ணன் அப்பையன் அவர்களே, அண்ணன் ஜி பி ரவி அவர்களே, அண்ணன் கெலமங்கலம் கெலமங்கலத்தில் இருந்து வருகை தந்துள்ள அண்ணன் ராஜப்பா அவர்களே.
తెలుగులో కష్టం. I am very happy.
మన వీసీకే పార్టీ నాయకుడు, మన కోసమే పుట్టిన నాయకుడు, పార్టీ కోసం ప్రతి నిమిషం, ప్రతి గంట, ప్రతిరోజు మూడు వందల అరవై ఐదు రోజులు రాత్రనక పగలనక ప్రపంచవ్యాప్తంగా ప్రయాణిస్తున్న నాయకుడు, గౌరవనీయుడు మన అన్నగారు ఎలిచి తమిళన్న గారు, మన దేవుడు, అంగనూరు గ్రామంలో పుట్టిన మహానీయుడు.
డాక్టర్ తోల్ తిరుమావళవన్ అన్నగారు.
అరవై మూడవ సంవత్సరం పుట్టినరోజు సందర్భంగా ఆయన భోగ భాగ్యాలతో, సుఖ సంతోషాలతో, సంపూర్ణ ఆరోగ్యంతో నిండు నూరేళ్లు జీవించాలని నా తరపున, ఇక్కడ వచ్చిన ప్రతి ఒక్కరి తరపున ఆ భగవంతుని మనసారా వేడుకొంచున్నా.
అదేవిధంగా జీబీ రవీణ గారికి, ఓసూరు నగర తుణి செயலாளர் గౌరవనీయుడైన నాము రాజగోపాల్ అన్న గారికి ఇంకా
நகரத்துடைய செயலாளர் தோழர் ஜி பி கிருஷ்ணன் அவர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் மேயர் அவர்களுக்கு சால்வணித்து தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார். புறநகர் சார்பாக, கிராமங்கள் சார்பாக கிராமங்கள் சார்பாக அண்ணன் மாரப்பன் அவர்கள் சால்வணித்து தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்.
கூட்டணி ஆட்சியில் இருந்தாலும் சரி, நம்ம ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, மக்கள் பிரச்சனைகளை ப- பேச
இன்னைக்கு நூறு யூனிட் இலவசமா மின்சாரம் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு எத்தனையோ ஏழை எளிய மக்கள் அதனால பயன்பெற்றிருக்கிறார்கள். அதை விட்டுட்டு சும்மா ஐநூறு நூறு இருநூறு முந்நூறு கூட்டணும் ஆளுங்களை சேர்த்துட்டு நான் அந்த ஆட்சியை பிடிச்சிரு இந்த ஆட்சி சரிப்பா ஐநூறு ஆயிரம் ஆயிரம் பேர் கூப்பிடுற ஒரு கூட்டத்துல அஞ்சாயிரம் பேர் சே- சேர்றாங்க. அஞ்சாயிரம் பேர் ஓட்டு போட முடியுமா? ஆயிரம் பேர் தான் போடுவாங்க, மீதி தான். அப்ப எங்கடி ஆட்சி அமைக்க முடியும்? கருத்து கணிப்பு என்றால் என்ன தெரியுமா? கூட்டணி தீர்மானம் பண்றதா கருத்து கணிப்பு. எங்களுடைய கூட்டணி இந்திய கூட்டணி, எங்களுடைய தலைவர் தியாக தலைவர் எழுச்சி தமிழர் இருக்கக்கூடிய கூட்டணி தான் வெற்றி பெறும். இதுல சந்தேகமே இல்லை. கருத்து கணிப்பு அப்படிதான் இருக்கு. நான் பொய் சொல்ல நான் பொய் சொல்றதுக்கு எனக்கு என்னுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் தமிழக முதலமைச்சர் அவர்களை விட்டு போவதில்லை, விட்டு பிரிவதில்லை. நகமும் சதையும் போல் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். தோழர்களே, தொடர்ந்து இருபத்தி ஆறு திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமையும். அடுத்த அதுக்குரிய துணை மேயர் கிடையாது, அண்ணன் ஆனந்தையா தான் mayor. Don't doubt, please understand, புரிஞ்சுக்கோங்க. எனக்கு தெரியும். எனக்கு கருத்து கணிப்பு என்றால் என்ன தெரியுமா? பத்து ஓட்டு வாங்குறவங்க அண்ணா தி- திராவிட முன்னேற்ற கழகம் பத்து ஓட்டு வாங்குது, பத்து ஓட்டு வாங்குறேன். ஏன்னா நம்முடைய எழுதி வச்சுக்கோங்க. சும்மா வாய் சவடா சொல்றதுல நான் கிடையாது. நான் கருத்து கணிக்கிறவங்க, நாங்க படிச்சவங்க, எதிர்காலத்தை வந்து தீர்மானம் பண்றவங்க, ஒரு மனுஷனை பார்த்தால் ஸ்கேன் பண்றவங்க, ஜெராக்ஸ் எடுக்கிறவங்க நாங்க. அதனால வந்து என்ன
எழுச்சி தமிழர் அண்ணன் டாக்டர் திருமா.
அண்ணன் எழுச்சி தமிழர்.
அண்ணன் எழுச்சி தமிழர், தியாக தலைவர், மக்கள் தலைவர், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் வாழ்வாத வாழ்வுக்கு போராடி கொண்டிருக்கிற தலைவர் எழுச்சி தமிழர், வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்ட எழுச்சி தமிழர் அண்ணன் எழுச்சி தமிழர்.
வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே.
அண்ணன் திருமாவாளி வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஒத்துழைப்பு கொடுக்கணும். விடுதலை சிறுத்தை நிகழ்ச்சி நடத்துனாங்களா, கீழே விழுந்தாங்களா, அடிப்படிச்சாங்க, செத்தாங்களா அப்படிங்கிற அருள் கூர்ந்து பொறுத்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அன்பார்ந்த தோழர்களே, இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த விழா எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய எம்பியாக டெல்லியிலே தமிழக மக்களுடைய உரிமைக்காகவும் உரிமைக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டு திருமணமே செய்ய.